முதலாவது எவ்வளவு காசை இன்வெஸ்ட் பண்ண போறேன், ரெண்டாவது எந்த கம்பெனியில என்ன ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன், மூன்றாவது எப்படி வாங்க போறேன், எவ்வளவு வாங்க போறேன், என்ன விலையில வாங்க போறேன், நாலாவது எப்ப விற்க போறேன், என்ன விலையில விற்க போறேன், எவ்வளத்தை விற்க போறேன், அஞ்சாவது என்ன மதிப்பீடு செய்ய போறேன். சரியா? இந்த அஞ்சு தான்.
சூஸ் அன் அக்கௌண்ட்டுன்னு கேட்பாங்க. அதாவது எந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னு கேட்கும். இது வந்து யூகேயில் வந்து இப்படி தான், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், சிஎஃப்டி, மற்றது ஸ்டாக் ஐஎஸ்ஏ, மற்றது கேஷ் ஐஎஸ்ஏன்னு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், ஷேர்ஸை வாங்கி விற்க போகிறோம். அதுக்கு தேவையான அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து ஷேர்ஸை வாங்கி விற்கல உங்களுக்கு லாபம் பெறும். அந்த லாபத்துக்கு உங்களுக்கு டேக்ஸ் இல்லை, கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இல்லை. சரியா? மற்றது டிவிடெண்ட் வரும். கம்பெனிகளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு டிவிடெண்ட் வரும். அந்த டிவிடெண்டுக்கு கூட உங்களுக்கு டேக்ஸ் இல்லை.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சோமா இருக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இது londontamilmagan என்கின்ற யூடியூப் சேனல். இதுக்கு நான் உங்களை வரவேற்கின்றேன். இன்றைக்கு இரண்டாவது காணொலி பங்குச்சந்தை தொடர்பாக, இது அப்படியே எபிசோடாக போய்கொண்டிருக்கும். பொதுவாகவே பங்குச்சந்தையில எங்களுடைய ஆட்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற இல்லை, முக்கியமா அதுக்கு காரணம் பயம். இந்த எபிசோட்ல, இந்த காணொலியில நாம் வந்து நான் எப்படி பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்றேன், எப்படி பங்குச்சந்தையில என்ன செஞ்சு கொண்டிருக்கிறேன்ன்றதான் முழு காணொலிகள்லையும் எபிசோட்லையும் போய் கொண்டிருக்க போது என்ன முறையில செஞ்சு கொண்டிருக்கிறேன். இந்த பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறாக்கள், ஆர்வமுள்ளாக்கள் இந்த காணொலிகளை பார்த்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்துல உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களும் ஆர்வமாக இருப்பினும் அவர்களுக்கும் சில நேரம் தெரியாமல் இருக்கலாம், எப்படி பங்குச்சந்தையில முதலீடு செய்யறது, பங்களை வாங்குறது, விற்கிறது தொடர்பாக தெரியாம இருக்கலாம். அப்படி என்று சொன்னா நீங்க அவர்களுக்கும் இந்த காணொலிகளை பகிர்ந்து கொள்வதனூடாக அவர்களும் பயன்பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய காணொலி வந்து எபிசோட் ஒன், அதாவது பகுதி ஒன்று. இந்த இன்வெஸ்ட் பண்றதுக்கு, ட்ரேட் பண்றதுக்கு முதல்ல எங்கள்கிட்ட ஒரு பிளான் இருக்க வேணும், எங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்க வேணும். அதை என்னன்றதை நான் சொல்றேன். இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு படிப்பிச்சா அல்லது கிளாஸ் எடுக்கிற மாதிரி சொன்னேன்னு சொன்னா உங்களுக்கு போரும் அடிக்கும், சில பேருக்கு விளங்க மாட்டுது, அதுல இருக்கிற டேர்ம்ஸுகளும் விளங்காது. அதனால சாதாரணமா சொல்றேன், எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி. என்ன திட்டம்னு சொன்னா இன்வெஸ்ட் பண்றதுக்கு, ரேட் பண்றதுக்கு, முதலீடு செய்யறதுக்கும் வாங்கி விற்கிறதுக்குமான திட்டம் என்ன, நான் என்ன திட்டத்தை வச்சிருக்கிறேன்னு சொன்னா, முதலாவது ஸ்டெப், முதலாவது படிமுறை என்னன்னு சொன்னா, எவ்வளவு காசை நான் முதலீடு செய்ய போறேன் என்றதை நான் முதல்ல தீர்மானிக்க வேணும். இதை நான் பட்ஜெட்டிங் என்று சொல்லலாம். பிளான் பண்றது, எவ்வளவு நான் முதலீடு செய்ய போறேன்றதை பிளான் பண்றது. என்னுடைய கிடைக்கிற வருமானத்துல என்னுடைய வீட்டு செலவுகள் எல்லாம் போக மீதமா இருக்கிற காசு தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அதை நான் முதல்ல தீர்மானிப்பேன், எவ்வளவு காசு நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லி. இது முதலாவது ஸ்டெப், இது பட்ஜெட். சரி, இப்ப தீர்மானிச்சிட்டேன் எவ்வளவு காசு இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லி. எங்க கொண்டு இன்வெஸ்ட் பண்றது, எந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றது, எந்த ஷேர்ஸை வந்து வாங்குறது என்றதை தீர்மானிக்கணும். இதை வந்து நாங்க வந்து ஆர்கனைசிங் என்று சொல்லலாம். அப்ப இதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொன்னா, எந்த கம்பெனியில வாங்குறது, எந்த ஷேர்ஸை வாங்குறதுன்றதுக்கு நான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் செய்ய வேணும். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் சொன்னா அந்த கம்பெனியை பற்றி ஆராயணும். நல்லா நல்ல கம்பெனியா, இந்த கம்பெனியோட ப்ராடக்ட் எப்படி இருக்குது, நல்ல ப்ராடக்டா, இந்த கம்பெனியோட லாபம் எவ்வளவு, நட்டம் எவ்வளவு, போன வருஷம் அதன் செயற்பாடுகள் எப்படி, இனி இந்த அடுத்தடுத்த வருடங்கள்ல இந்த கம்பெனியின் திட்டங்கள் எல்லாம் என்ன, இந்த கம்பெனி நல்லா இருக்குமா நல்லா வருமா என்று சொல்லி ஆராயிறது தான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். இதை வந்து நாங்கள் ஆர்கனைசிங் என்று சொல்லலாம். இதன்படி நான் வந்து ஒரு கம்பெனியை தெரிவு செய்வேன். ஓகே, இந்த கம்பெனியில தான் நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லி தெரிவு செய்வேன். இது ரெண்டாவது ஸ்டெப். முதலாவது பட்ஜெட்டிங், எவ்வளவு காசை நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன். ரெண்டாவது எந்த கம்பெனியில எந்த ஷேர்ஸை வாங்க போறேன். இப்ப அடுத்ததா மூன்றாவதா நான் எப்ப வாங்க போறேன், எப்படி வாங்க போறேன், எவ்வளவு வாங்க போறேன், எவ்வளவு பங்குகளை வாங்க போறேன். பத்து பவுன் பத்து பங்குகளை வாங்க போறேன்னா, இருபது பங்குகளை வாங்க போறேன்னா, எப்படி வாங்க போறேன், எப்ப வாங்க போறேன், இன்றைக்கு வாங்க போறேன்னா, நாளைக்கு வாங்க போறேன்னா, அல்லது எப்ப வாங்க போறேன்றதை தீர்மானிக்க வேணும் இல்லையா? அதை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் என்று சொல்லுவோம், இம்ப்ளிமெண்டிங் என்று சொல்லலாம். இது வந்து என்ட்ரி ஸ்ட்ராட்டஜி. இதுக்காக நான் யூஸ் பண்றது technicalanalysis. விளங்கிச்சா? முதல்ல ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், இப்ப technicalanalysis. இது மூன்றாவது ஸ்டெப். முதலாவது ஸ்டெப் என்ன, எவ்வளவு காசை முதலீடு செய்ய போறேன், எந்த கம்பெனியில முதலீடு செய்ய போறேன், இப்ப எப்ப முதலீடு செய்ய போறேன், எந்த விலையில பங்கு விலைக்குல எப்ப எப்படி முதலீடு செய்ய போறேன். நாலாவதா எப்ப விற்க போறேன், எப்ப வெளியில வர போறேன். இது வந்து எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு வந்து நாம் வந்து கண்ட்ரோலிங்னு சொல்லுவோம். இதுக்கு சைக்காலஜிக்கல் அனாலிசிஸை யூஸ் பண்ணுவோம். சரியா? இப்ப நாலு விஷயம் வந்துட்டு. அடுத்ததா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் என்ன வந்து செல்ஃப் அசஸ் பண்ணணும். நான் செய்த இன்வெஸ்ட்மெண்ட், நான் செய்த ரேடிங் சரியா செஞ்சிருக்கிறேன்னா, எனக்கு லாபம் வந்திருக்குதா நட்டம் வந்திருக்குதான்னு சொல்லி அனலைஸ் பண்ணி என்ன வந்து செல்ஃப் அசஸ்மெண்ட் செய்கிறது. முதலாவது எவ்வளவு காசை இன்வெஸ்ட் பண்ண போறேன், ரெண்டாவது எந்த கம்பெனியில என்ன ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன், மூன்றாவது எப்படி வாங்க போறேன், எவ்வளவு வாங்க போறேன், என்ன விலையில வாங்க போறேன், நாலாவது எப்ப விற்க போறேன், என்ன விலையில விற்க போறேன், எவ்வளத்தை விற்க போறேன், அஞ்சாவது என்ன மதிப்பீடு செய்ய போறேன். சரியா? இந்த அஞ்சு தான். இதுதான் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அல்லது ட்ரேடிங் பிளான் சொல்லுவோம். Plan for investment and trading. நாங்கள் முதலீடு செய்யறதுக்கும் பங்குகளை வாங்கி விற்கிறதுக்குமான திட்டம். இதைத்தான் ஒவ்வொரு ஒரு வீடியோக்கள்லையும் ஒவ்வொரு ஒரு எபிசோட்லையும் ஒவ்வொரு ஒரு விஷயமா பார்த்து கொண்டு போவோம். அப்படித்தான் அந்த காணொலிகள் வந்து கொண்டிருக்கும். இதுதான் பிரேம்பர். சரி, எங்களுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்கள்கிட்ட ப பங்கு சந்தையில போய் நாங்கள் பங்குகளை வாங்கி முதலீடு செய்ய வேணும். இதுக்கு அடுத்ததாக என்ன என்ன வேணும்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஒரு புரோக்கர் வேணும், ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட் வந்து வேணும். ஒரு கம்பெனிகிட்ட, ஒரு புரோக்கர் கம்பெனிகிட்ட போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்களோட ஆப்பை வந்து நாங்கள் அவங்களோட சிஸ்டத்தை வந்து நாங்கள் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுறோம், என்னத்துக்கு யூஸ் பண்ணுறோம்? பங்களை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இப்போ நாங்கள் எங்களுடைய பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு புரோக்கரோட தான் போவோம். அடுத்ததாக இப்போ என்னென்னு பார்ப்போம்னு சொன்னால், நான் எந்த ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்டை பாவிக்கிறேன்னு சொன்னால் trading two one two. U K பொறுத்தவரையில் நிறைய ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட் இருக்குது. ஆனால் நான் பாவிக்கிறது ரேடிங் டூ ஒன் டூ. இது யூகேல மட்டும் இல்லை, பெரும்பாலான யூரோப் கண்ட்ரிகள் எல்லாத்துலேயுமே இது இருக்குது. இது வந்து கமிஷன் ஃப்ரீ. நான் வந்து பாவிச்ச மெட் அக்கௌண்ட்டுகளில் கமிஷன்ஸ் இருக்கும். இது வந்து கமிஷன் ஃப்ரீ. ஸ்பெஷலாக வந்து யூஎஸ்ஏ ஷேர்ஸுக்கு தானே எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட், நாஸ்டேக் அதுகளில் இருக்கின்ற ஷேர்ஸ் நாங்கள் வாங்குறோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த கவர்மெண்ட்டுடைய டேக்ஸ் கூட இருக்காது. யூகே ஷேர்ஸை வாங்கினா அதுக்கு ஒரு சின்ன அளவிலான ஒரு டேக்ஸ் இருக்கும், zero point zero five percentage tax இருக்குமே வழிய. மற்றபடி யூஎஸ்ஏ அமெரிக்காவுடைய ஷேர்ஸை நாங்கள் வாங்குற அந்த ஆப்பிளோ, அமேசானா, ஃபேஸ்புக்கா, டெஸ்லாவா என்ன வாங்குறதா இருந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான கமிஷன்ஸும் இருக்காது. அதாவது வாங்கும்போது கமிஷன் இருக்காது, விற்கும் போதும் கமிஷன் இருக்காது, ஜீரோ கமிஷன் தான். மற்ற பெரும்பாலும் எல்லாருக்கும் இந்த ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்லாம் இந்த அளவுக்கு சேஃப் பண்ணுறது ஒரு சந்தேகம் இருக்கும். ரேடிங் டூ ஒன் டூ வந்து எஃப்சிஏ யூகேல வந்து ஃபைனான்சியல் கண்டக்ட் அத்தாரிட்டியால் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு அவங்களால ரெகுலேட்டட் பண்ணப்பட்ட ஒரு புரோக்கர் தான் ரேடிங் டூ ஒன் டூ. மற்றது இதில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண வேணும். ரெஜிஸ்டர் பண்ணும்போது சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அப்படி ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு முக்கியமாக நீங்கள் இதை செய்கிறதா இருந்து சொன்னால் மொபைல் ஆப்ப ஆப்லேயே மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு அதனூடாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி செய்கிறது இலகுவாக இருக்கும். மற்றது இந்த காணொலி வந்து நீளமாக பூகாட்டி, நீளமாக போனால் போர் அடிக்கும், அதனால் நீளமாக பூகாட்டி தொடர்ந்து எப்படி ஷேர்ஸை வந்து வாங்குறது விற்கிறதுன்ற டெமோவை வந்து சொல்கிறேன். இல்லைன்னா அடுத்த எபிசோடில் பார்ப்போம், சரியா? இப்போ நான் வந்து கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் போய் சில விஷயங்களை காட்டுறேன், பாருங்க.
இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் போயிட்டு ஐஃபோன்னு சொன்னால் ஆப்பிள் ஸ்டோரில் இல்லை கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் வந்து அதில் சர்ச்சில் நீங்கள் டைப் பண்ண வேண்டியது டி டூ ஒன் டூ, அதாவது ரேடிங் டூ ஒன் டூக்கு பதிலாக அதாவது ட்ரேடிங் டூ ஒன் டூ ஒன்றும் அடிக்கலாம் அல்லது டி டூ ஒன் டூ ஒன்றும் அடிக்கலாம். அடிச்சிங்கன்னு சொன்னால் இப்படி தான் வரும், இந்த மாதிரி ஒரு சிம்போலோட, அதாவது இந்த பி சைன் தலைகீழாக ஒரு பி சைன் ப்ளூ கலரில் தலைகீழாக ஒரு பி சைனோட ரேடிங் டூ ஒன் ஒன்னு சொல்லி வரும். இது எந்த நாட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் வித்தியாசப்படும். சில நாட்டுக்கு நாங்கள் எந்தெந்த நாட்டில் என்ன மாதிரி வருமன்றதை காட்டுறேன் நாங்கள் பிறகு மெட்ட ஸ்க்ரீனில் அவங்களோட வெப்சைட் ஸ்க்ரீனில் விட்டு காட்டுறேன். அப்போ இப்போ யூகேலேருந்து நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் இப்படி தான் வரும், ரேடிங் டூ ஒன் டூன்னு சொல்லி வரும். இங்கே அதில் ஓப்பன் இருக்குது. நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ண வேண்டிய ஓப்பன் காட்டுது, இல்லைன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பனாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் வரும். இப்படி வந்த பிறகு இமெயில் அட்ரஸையும் பாஸ்போர்ட்டையும் போட்டு புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணுற ஆட்கள் வந்து சைன் அப்பை கிளிக் பண்ணினோன்னே கிளிக் பண்ணோன்னே உங்களை வந்து கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ட் கேட்கும். அதாவது நீங்கள் எந்த நாட்டில் இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களோட ரெசிடென்ட் எதுன்னு சொல்லி கேட்கும். நீங்கள் எந்த நாட்டில் வாழ்கிறீங்களோ அந்த நாட்டை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டி இருக்கும். அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் அமர்த்திட்டு போகணும். நெக்ஸ்ட் அமர்த்திட்டு போனீங்கன்னா இப்படி தான் வரும். சூஸ் அண்ட் அக்கௌண்ட்டுன்னு கேட்பாங்க. அதாவது எந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னு கேட்கும். இது வந்து யூகேயில் வந்து இப்படி தான் வரும். இதை விட கீழே அமௌண்ட் இருக்குது, அதை நான் காட்டுறேன் பாருங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், சிஎஃப்டி, மற்றது ஸ்டாக் ஐஎஸ்ஏ, மற்றது கேஷ் ஐஎஸ்ஏன்னு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், ஷேர்ஸை வாங்கி விற்க போகிறோம். அதுக்கு தேவையான அக்கௌண்ட் வந்து ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட், மற்றது ஸ்டாக் ஐஎஸ்ஏ. சிஎஃப்டியும் இருக்குது, அது எங்களுக்கு தேவையில்லை. நான் இப்போ அதை வந்து இந்த காணொலிகளில் நான் இப்போதைக்கு போட மாட்டேன். இப்போ அது தேவையில்லை. இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட் அல்லது இந்த ரெண்டாவது மூன்றாவதாக இருக்கிறது ஸ்டாக் ஐஎஸ்ஏ. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், இந்த ஸ்டாக் ஐஎஸ்ஐயில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் மேக்ஸிமம் இருபதனாயிரம் பவுண்ட்ஸ் தான் ஒரு இயருக்கு, ஒரு இந்த டேக்ஸ் இயருக்கு வந்து நீங்கள் இருபதனாயிரம் பவுண்ட்ஸ் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டில் நீங்கள் எவ்வளவும் இன்வெஸ்ட் பண்ணலாம். மற்ற வித்தியாசம், இந்த ஸ்டாக் ஐஎஸ்ஐயில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணினா நீங்கள் வந்து ஷேர்ஸை வாங்கி விற்கல உங்களுக்கு லாபம் பெறும். அந்த லாபத்துக்கு உங்களுக்கு டேக்ஸ் இல்லை, கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இல்லை, சரியா? மற்றது டிவிடெண்ட் வரும். கம்பெனிகளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு டிவிடெண்ட் வரும். அந்த டிவிடெண்டுக்கு கூட உங்களுக்கு டேக்ஸ் இல்லை. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டில், இந்த முதலாவதுல இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு கேபிட்டல் டேக்ஸ் இருக்குது, கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இருக்குது. மற்றது டிவிடெண்ட் வந்தால் அந்த டிவிடெண்ட்டுக்கும் டேக்ஸ் இருக்கும். அதாவது உங்களோட அலவன்சஸ் போக மிச்சத்துக்கு உங்களுக்கு டேக்ஸ் இருக்கும். இதுதான் வித்தியாசம். இப்போ நாங்கள் எதை சூஸ் பண்ண போகிறோம்னு சொன்னால், ஏன் தேவையில்லாம அவன் டேக்ஸை கொடுப்பான். இப்போ இருபதாயிரத்துக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாக்கள் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு குறைவாக இன்வெஸ்ட் பண்ணுறாக்கள் ஸ்டாக் ஐஎஸ்ஐயில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். நான் வந்து ரெண்டையுமே யூஸ் பண்ணுறோம். பட் இங்கே வந்து ஸ்டாக் ஐஎஸ்ஐயை நாங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்டாக் ஐஎஸ்ஏ வந்து ஒரே ஒரு அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணலாம். அது எந்த ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் ஒரு இடத்த ஓப்பன் பண்ணிட்டா அடுத்த இடத்துல ஓப்பன் பண்ண முடியாது. அப்போ ஒரு இடத்த ஓப்பன் பண்ணலாம். அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்டாக் ஐஎஸ்ஐயை கிளிக் பண்ண வேண்டியா. அதுக்கு பிறகு இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும், நோட்டிஃபிகேஷனை அலோவ் பண்ண சொல்லி. அதாவது எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு தேவையா இல்லையானதை நீங்கள் ஆன் பண்ணி விட்டால் சரி. அதுக்கு பிறகு அலோவை கிளிக் பண்ணிவிட்டால் சரி. அதுக்கு பிறகு இந்த ஸ்க்ரீன் வந்து இப்படி தான் வரும். அடுத்த ஸ்க்ரீன் இதில் வந்து மூன்று ஸ்டெப் நாங்கள் போக வேண்டியிருக்கு. ஒன்று செட்டப் your account, மற்றது வெரிஃபை your identity, அடுத்தது அட் ஃபண்ட். ஸோ முதலாவது ஸ்டெப் இதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் செட்டப் your account. அதுக்கு பிறகு அடுத்த ஸ்க்ரீன் வர்றது வந்து உங்களோட இமெயிலை வந்து வெரிஃபிகேஷன் செய்வாங்க. அதுக்கு உங்களோட இமெயிலுக்கு ஒரு இமெயில் அனுப்பியிருப்பாங்க. அதில் போய் நீங்கள் உங்களோட இமெயிலை வந்து வெரிஃபிகேஷன் செய்யணும். இதை தொடர்ந்து நீங்கள் உங்களோட ஐடென்டிஃபிகேஷனை செய்ய வேணும். அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு உங்களோட மேபி உங்களோட டிரைவிங் லைசன்ஸோ அல்லது பாஸ்போர்ட் ஃபோட்டோ காப்பியோ உங்களுக்கு இங்கே ஃபோட்டோ எடுத்து அதில் இந்த ஆப்லேயே நீங்கள் போட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வெரிஃபிகேஷன் செய்த பிறகு உங்களோட அக்கௌண்ட்டை வந்து ஒரு டூ த்ரீ ஒர்க்கிங் டேஸில் வந்து செட் பண்ணி தருவாங்க. அதுக்கு பிறகு தான் நீங்கள் டிப்பாசிட் செய்ய வேணும். அந்த மூன்றாவது ஸ்டெப் வந்து போக வேண்டியிருக்கும். இது நான் ஏற்கனவே செய்தபடியாக நான் இது காட்ட இயலாது. இதுதான் இந்த அக்கௌண்ட்டை வந்து இந்த ப்ரோக்கரில் ஓப்பன் பண்ணுற செட்டப் ஸ்டெப் வந்து. இப்போ அடுத்தது வந்து இந்த ரேடிங் டூ ஒன் டூ எந்தெந்த நாடுகளில் பாவிக்கலாம்ன்றதை பார்ப்போம். சரியா? ரேடிங் டூ ஒன் டூனுடைய வெப்சைட்டுக்கு நாங்கள் போனோம்னா இப்படி ஒரு விஷயம் இதில் இருக்குது பாருங்க. இதில் what are the supported country, எந்தெந்த நாடுகளில் இந்த ரேடிங் டூ ஒன் டூ பாவிக்கலாம், அதாவது அவங்க இப்போ எந்தெந்த நாடுகளில் செயற்படுறாங்கன்றது இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான கம்பெனிகள், நாலு விதமான கம்பெனிகள் இதில் காட்டுது. என்னென்னு சொன்னால் இந்த ரேடிங் முதலாவது rating two one two U K limited என்ற கம்பெனி இந்த நாடுகளில் செயற்படுது. இந்த பேரின் கீழே பார்த்தீங்கன்னா யூகே, அதுக்கு பிறகு பெரும்பாலும் எல்லாமே சில ஏசியன் கண்ட்ரி இருக்குது, சில மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகள் இருக்குது. Qatar, Kuwait, Oman, Peru, Philippines, Thailand, Ghana, African கண்ட்ரிகளும் இருக்குது, மெக்சிகோ. அடுத்தது யூரோப்பில் இந்த ப்ரோக்கரேஜ் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் போய் உங்களோட ஆப் ஸ்டோர்லேயோ அல்லது கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயோ டைப் பண்ணும்போது இந்த மாதிரி தான் பெறலாம். ரேடிங் டூ வந்து மார்க்கெட் லிமிடெட் வருது. யூரோப்பில் யாராவது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணினா எப்படி வருதுன்றதை ஒரு காட்டுங்க. இதில் பெரும்பாலும் எல்லா நாடுகளும் இருக்குது. யூரோப்பில் இருக்கிற ஆஸ்திரியா, பல்கேரியா, மற்றது சைப்ரஸ், லக்சம்பர்க், மற்றது இங்கே Spain, Denmark, Finland, France, Norway, Sweden, Netherlands, Germany, Greece, Italy, Ireland, அப்படி பெரும்பாலான போர்ச்சுகல், போலண்ட், நிறைய நாடுகள், சுவிட்சர்லாண்ட், ஸ்வீடன் போன்ற நிறைய நாடுகள் இருக்குது. அப்போ இந்த நாடுகளில் இந்த மாதிரி பேரில் தான் அது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் இந்த மாதிரி ரேடிங் டூ வந்து அவ் பிடிஒய் லிமிடெட், அதே போல் இங்கே Germany லேயும் இன்னும் ஒரு பேர்லேயும் பதியப்பட்டிருக்கு. அந்தந்த நாடுகளில் இந்தந்த பேர்களில் இந்த கம்பெனி இயங்குது. சரியா?
இவ்வளவுதான் இந்த காணொளி. இந்த காணொலியில நீளமா வந்தபடியா நான் வந்து அடுத்த காணொலியில எப்படி ஆப்பை யூஸ் பண்றது, எப்படி டிபாசிட் பண்றது, எப்படி ஷேர்ஸை வாங்குறது, எப்படி விற்கிறது, அந்த ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்றதுன்றதை பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிரியோசனமா இருந்தா நீங்க வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராச்சும் இந்த இன்வெஸ்ட் பண்றதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவங்களுக்கு இதை அனுப்பி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு எபிசோட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.